Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். கடந்த 2 நாட்களா சமூக வலைதளங்களையும் அரசியல் வட்டாரங்களையும் பெரிதும் பேசு பொருளா இருக்கக்கூடிய எல்லாருக்குமான தலைவர் அந்த புத்தக வெளியீட்டு விழால கலந்து கொண்ட நபர்களும் அங்க பேசின பேச்சுக்களும் தான் இப்ப பெரிதளவில் பேசப்பட்டிருக்கு. அதை பற்றிய ஒரு விரிவான விளக்கத்தை தமிழக பாஜக தலைவரான திரு annamalai அவர்கள் ஒரு பிரஸ் மீட்ல கொடுத்திருக்காரு. அங்க சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட திரு anand teltumbde அவர்களை தமிழக பாஜக தலைவரான திரு annamalai அவர்கள் அர்பன் நக்சல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எதற்காக திரு anand teltumbde அவர்களை அர்பன் நக்சல் அப்படின்னு சொல்றாங்க? அது மட்டும் இல்லாம இங்க உள்ள அதாவது இடதுசாரி அமைப்புகள் நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா அவரை பெரிய தலித்திய போராளி, அது மட்டும் இல்லாம அம்பேத்கர் அவர்களுடைய பேரன் அப்படிலாம் நிறைய பேர் இங்க உள்ள இடதுசாரி நபர்களால் கூறப்பட்டு வந்தவரை அர்பன் நக்சல் சொல்ல காரணம் என்ன, அதற்கான பின்னணி என்ன அப்படிங்கிறத பார்க்க போறோம். எதற்காக திரு anand teltumbde அவர்களை வந்து அர்பன் நக்சல் அப்படிங்கிற வார்த்தையை தமிழக பாஜக தலைவர் திரு annamalai அவர்கள் குறிப்பிட்டிருந்தாரு. இங்க உள்ள இந்த இடதுசாரி அமைப்புகள் கட்டமைக்கிற பிம்பம் இருக்குல்ல, அதாவது இந்த anand teltumbde அவர்கள் அம்பேத்கருடைய பேரன் அப்படிங்கிறது, அவர் அம்பேத்கருடைய பேரனோ எதுவோ கிடையாது. அதாவது அம்பேத்கர் அவருடைய பேத்தியான திருமதி ரமா அம்பேத்கர் அவர்களை இந்த anand teltumbde அவர்கள் திருமணம் பண்ணியிருக்காரு. அதனாலேயே இவரை வந்து அம்பேத்கருடைய பேரன் அப்படிங்கிற ஒரு பிம்பத்தை இங்க உள்ள இடதுசாரி அமைப்புகள் கட்டமைக்கின்றன. anand teltumbde அவர்கள் மகாராஷ்டிரா மாநிலத்தை சேர்ந்தவர். மகாராஷ்டிரா மாநிலத்துல 2018 அன்று ஒரு சம்பவம் நடக்குது. அதாவது பீமா கொரேகான் அப்படிங்கிற இடத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு ரயட் நடக்குது, வன்முறை நடக்குது. இந்த வன்முறைக்கு பின்னணி காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த எல்கர் பரிஷத் மாநாடு 2017 டிசம்பர் 31 அன்று ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதியான BP Sawant அவர்களாலும் ஓய்வு பெற்ற பாம்பே ஹைகோர்ட் நீதிபதியாலும் இந்த விழா வந்து ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இங்க இந்த எல்கர் பரிஷத் மாநாட்டில் பலவித பாடல்கள், அது மட்டும் இல்லாம ஸ்பீச், நிறைய கல்ச்சுரல்ஸ், அதாவது தலித்தியம் சார்ந்த பாடல்கள், கல்ச்சுரல் ஸ்பீச்லாம் வந்து ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்த எல்கர் பரிஷத் மாநாட்டில் கோவிந்த் கோபால் மகர் அப்படிங்கிறவருடைய சமாதி சேதப்படுத்தப்பட்டதா சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம இந்த சேதப்படுத்தப்பட்ட விஷயம் வந்து உயர் சாதி குடியினரால தான் சேதப்படப்பட்டுச்சு அப்படிங்கிற ஒரு பிம்பத்தையும் அங்க கட்டமைக்கிறாங்க அந்த தலித்திய மாநாடு, அதாவது எல்கர் பரிஷத் அப்படிங்கிற மாநாட்டில். இந்த எல்கர் பரிஷத் மாநாடு தான் அடுத்ததா நடந்த, அதாவது ஜனவரி 1, 2012 அன்று நடந்த வன்முறைக்கான மெயின் ட்ரிகராகவே பார்க்கப்படுது. அங்க பேசப்பட்ட அந்த உரை தான் வந்து அடுத்த நாள் வன்முறைக்கான மெயின் காரணமே வந்து இந்த 2017 டிசம்பர் 31 அன்று நடந்த இந்த எல்கர் பரிஷத் மாநாடு தான் காரணம் அப்படின்னு போலீஸ் தரப்புல ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. 2018 ஜனவரி 1 அன்று நடந்த வன்முறையில தலித் இளைஞர்கள் மட்டும் அல்லாம நிறைய ஓபிசி வகுப்பினர் சார்ந்தவர்களும் பாதிக்கப்பட்டதாக தான் புனே போலீஸ் ஸ்டேஷனுடைய அறிக்கை வெளியிடப்பட்டிருக்கு. 2018 ஜனவரி 2 ஒரு பெட்டிஷன் கொடுக்குறாங்க. புனே ரூரல் போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு பெட்டிஷன் கொடுக்குறாங்க. இந்த கலவரத்திற்கு மெயின் காரணம் உயர்குடி வகுப்பு சார்ந்தவர்கள் தான், அவங்க தான் கோவிந்த் கோபால் மகர் அப்படிங்கிறவருடைய சமாதியை அவமதிச்சிட்டாங்க, இதற்கு காரணமாக தான் இந்த வன்முறையும் வெடிச்சிருக்கு அப்படின்னு. 2018 ஜனவரி 1 அன்று இந்த தலித் இளைஞர்கள்லாம் ஏன் அங்க கூண்டாங்க அப்படின்னா 200வது அனிவர்சரி, அதாவது பேட்டில் ஆஃப் பீமா கொரிகன். இதற்கு முன்னாடி 1818 செஞ்சுரி அந்த காலகட்டத்தில் பிரிட்டிஷ் பீரியட்ல மகர் இனத்தை சார்ந்தவர்கள் வந்து போரிட்டு ஜெயிச்சதன் காரணமாக அங்க ஒரு நினைவு தூண் நிறுவப்பட்டது.
அதனுடைய தொடர்ச்சியாக தான் இந்த 200வது அனிவர்சரியும் அங்க கொண்டாடப்பட்டுச்சு. இந்த 200வது அனிவர்சரியில் தான் இந்த கலவரமும் வெடிக்குது. இதற்கு முக்கிய காரணமே இந்த உயர்குடி வகுப்பு சார்ந்தவர்கள் தான் அப்படின்னு ஒரு பெட்டிஷன் ஒன்று கொடுக்குறாங்க. அடுத்ததாக அதற்கடுத்து ஒரு வாரம் கழித்து ஜனவரி 8ஆம் தேதி பூனேல உள்ள விஸ்ரம்பாக் போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு பெட்டிஷன் கொடுக்கப்படுது. இந்த பெட்டிஷன்ல கூறப்பட்டிருந்தது என்னன்னா, இந்த வன்முறைக்கு பின்னாடி முழுக்க முழுக்க சிபிஐ மாவோயிஸ்ட் அமைப்பும் இங்க உள்ள இடதுசாரி அமைப்புகள் தான் காரணம் அப்படிங்கிறத குற்றச்சாட்டிருந்தாங்க இந்த பெட்டிஷன்ல. அது மட்டும் இல்லாம சிபிஐ மாவோயிஸ்ட் மற்றும் காபீர் கலா மஞ்ச், அதாவது இந்த விழாவுக்கு ஏற்பாடு செஞ்ச அனைத்து கல்ச்சுரல்ஸ், இந்த பாடல்கள், ஸ்பீச்சுகளா ஏற்பாடு செஞ்ச காபீர் கலா மஞ்ச் அப்படிங்கிற அமைப்பும் தான் இதற்கு முழுக்க முழுக்க காரணம். அங்க நடத்தப்பட்ட வெறுப்பு பேச்சுகளுக்கும் இந்த இரண்டு அமைப்புகள் தான் மிக முக்கிய காரணமா சொல்லப்பட்டிருந்துச்சு. இதற்கு முன்னாடி 2018 ஏப்ரல் அன்று நடந்த அந்த சர்ச்சின் அடிப்படையில மே மாதம் 10 பேர் மீது உபா வழக்கு பதியப்படுது. அதாவது அங்க கைப்பற்றப்பட்ட கணினியில இருக்க அந்த ஆதாரங்கள் அடிப்படையில் இந்த 10 பேர் மேலையும் உபா சட்டம் வந்து பாயுது. 2018 ஆகஸ்ட் மாதம் இன்னும் 3 பேரை வந்து கைது செய்றாங்க. ஏப்ரல் மாதம் நடந்த சர்ச்சின் அடிப்படையிலையும் கைப்பற்றப்பட்ட ஆதாரங்களை வச்சு இன்னும் 3 பேர் மேல வழக்கு பதிஞ்சு அவங்களையும் ஆகஸ்ட் மாதம் கைது பண்றாங்க. இந்த பீமா கொரேகான் கேஸ்ல கைப்பற்றப்பட்ட ஒரு அன்சைன் லெட்டர்ல பிரதமர் modi அவர்களை அசாசினேஷன் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு வரியும் குறிப்பிட்டிருந்தது. இதை பற்றி பிரதமர் modi அவர்களே ஒரு தேர்தல் பரப்புரையில பேசியிருந்தாரு. அந்த காணொலியையும் பார்த்துட்டு வாங்க.
और आपने देखा होगा जो अर्बन माओवादी है।
அடுத்ததாக இந்த கைது பண்ணவங்களை விடுவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இடதுசாரி சிந்தனை கொண்ட ரொமிலா தாப்பர் அவர்களும் அருந்ததி ராய் அவர்களும் சுப்ரீம் கோர்ட்ல ஒரு ரிட் பெட்டிஷன் போடுறாங்க. கைது செய்யப்பட்ட இந்த 13 பேரையும் விடுவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரிட் பெட்டிஷன் போடுறாங்க. அது மட்டும் இல்லாம கௌதம் நவலக்கா அப்படிங்கிறவருக்கு ஹவுஸ் அரெஸ்டையும் கொடுத்திருந்தாங்க சுப்ரீம் கோர்ட். அடுத்ததாக 2018 நவம்பர் மாதம் முதல் குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்றாங்க. இந்த கேஸும் என்ஐஏ கைக்கு போகுது. இந்த குற்றப்பத்திரிகையில என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அங்க கைப்பற்றப்பட்ட அந்த அன்சைன் லெட்டர்ல என்ன சொல்லியிருந்ததுன்னா, பிரதமர் modi அவர்களை அசாசினேஷன் பண்ணணும், அதாவது எப்படி ராஜீவ்காந்தி அவர்கள் தமிழகத்துல படுகொலை செய்யப்பட்டாரோ அதே சிமிலரா பிரதமர் modi அவர்களையும் அசாசினேட் பண்றதுக்கான ஒரு வரிகளும் அதுல அந்த லெட்டர் அன்சைன் லெட்டர்ல குறிப்பிடப்பட்டிருந்தது. இந்த வழக்கு 2 வருடங்களுக்கு திரும்பவும் பேசப்படும் பொருளாகுது. மகாராஷ்டிரால கவர்மெண்ட் சேஞ்ச் ஆகுது. காங்கிரஸ் தலைமையிலான உத்தவ் தாக்கரே அணியினர் வந்து ஆட்சி அமைக்கிறாங்க. இந்த ஆட்சி அமைச்ச உடனேயே மகாராஷ்டிரால இந்த கேஸ் வந்து திரும்ப ரீஇன்வெஸ்டிகேஷனுக்கு உத்தரவிடுறாங்க. இந்த கேஸும் என்ஐஏக்கு டிரான்ஸ்ஃபர் பண்றாங்க. அடுத்ததாக 14 ஏப்ரல் அன்று வந்து இங்க சிறையில் இருக்கிறவங்க தலைமையில ஒரு அப்பீல் போறாங்க திரும்பவும். ஆனா கோர்ட் வந்து இவங்களுக்கு ஜாமீன் கிடையாது அப்படிங்கிறத திட்டவட்டமா சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம கைது செல்லும் அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. அதே 14 ஏப்ரல் அன்று கௌதம் நவலக்கா மற்றும் anand teltumbde அவர்களை கைது செய்தும் உத்தரவிட்டிருந்தாங்க. அன்னைக்கு இந்த பிரச்சனை பெரிதும் பூதாகரமா பேசப்பட்டுச்சு. ஆங்கில நாளிதழ்கள் மற்றும் இங்க உள்ள இந்த இடதுசாரி அமைப்புகள், தமிழகத்தை சேர்ந்த இடதுசாரி அமைப்புகள், நிறைய பேர் எதிர்க்கட்சிகள் எல்லாருமே ரொம்பவே குரல் கொடுத்திருந்தாங்க. காரணம் என்னன்னா, அன்னைக்கு 14 ஏப்ரல் வந்து ambedkar jayanti, அதாவது ambedkar jayanti அன்று அம்பேத்கருடைய குடும்ப உறுப்பினரான திரு anand teltumbde அவர்களை கைது பண்றீங்க அப்படின்னு நிறைய தரப்புல இருந்து எதிர்கட்சி தரப்புல இருந்தும் குரல் கொடுக்கப்பட்டுச்சு. ஏப்ரல் 14 ambedkar jayanti வந்து கைது பண்ணனால இந்த கைது வந்து பெரிது பேசப்படும் பொருளா இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம நிறைய எதிர்கட்சிகள் என்ன சொன்னாங்கன்னா, மத்திய அரசு தான் இதற்கு காரணம், ஏன்னா தொடர்ந்து மத்திய அரசை எதிர்த்து குரல் கொடுத்து வந்தனாலதான் இந்த கைது அரங்கேறிருக்கு அப்படிங்கிறதையும் கட்டமைச்சாங்க இங்க உள்ள எதிர்கட்சிகள், இடதுசாரி அமைப்புகள் எல்லாருமே. ஆனா இந்த கைது வந்து நீதிமன்றத்துடைய வழிகாட்டுதல்படியே முழுக்க முழுக்க நடந்துச்சு.
அது மட்டும் இல்லாம அக்டோபர் 2020 அன்று NIA ஒரு சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்றாங்க. NIA 10,000 பக்கங்களை கொண்ட ஒரு குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணியிருந்தாங்க. இந்த குற்றப்பத்திரிகையில சிபிஐ மாவோயிஸ்ட் இங்க உள்ள நிறைய இடதுசாரி அமைப்புகளுக்கும் தொடர்பு இருந்துச்சு அப்படிங்கிறத அந்த குற்றப்பத்திரிகையில மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம எதற்காக அர்பன் நக்சல் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை மென்ஷன் பண்ணார் தமிழக பாஜக தலைவர் annamalai அவர்கள்னா, இந்த anand teltumbde அவர்களுக்கு இன்னொரு சகோதரர் இருக்காரு. அவர் வந்து மிலிந்த் தெல்தும்புடே. அந்த மிலிந்த் தெல்தும்புடே அவர்கள் வந்து சிபிஐ மாவோயிஸ்ட் அமைப்பிற்கு வந்து கோர் கமிட்டியோட மெம்பர், சென்ட்ரல் கமிட்டியோட மெம்பரா இருந்தவர். இந்த மிலிந்த் தெல்தும்புடே அவர்களை வந்து மகாராஷ்டிரால நக்சலைட்டுக்கு எதிராக நடந்த துப்பாக்கி சூட்டுல 26 பேர் கொல்லப்பட்டாங்க. அந்த 26 பேர்ல இந்த மிலிந்த் தெல்தும்புடே அவர்களும் ஒன்று. அதாவது திரு anand teltumbde அவர்களுடைய சகோதரரான மிலிந்த் தெல்தும்புடேயும் அந்த 26 பேர் இறந்ததுல இவரும் ஒருத்தராக இருந்தார். தமிழக பாஜக தலைவர் திரு annamalai அவர்கள் ஏன் அர்பன் நக்சல் அப்படிங்கிற வார்த்தையை மென்ஷன் பண்றாருன்னா, இங்க நடக்கக்கூடிய அடுத்தடுத்த நிகழ்வுகளை இதற்கு உதாரணமா சொல்லலாம். அதாவது பெயில இருக்கிற திரு anand teltumbde அவர்களை கூட்டிட்டு வந்து ஒரு புத்தக வெளியீட்டு விழாவை நடத்துவது. அது மட்டும் இல்லாம பிரதமர் திரு modi அவர்கள் தூத்துக்குடி வந்திருந்தாங்க இந்த பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி. அந்த நிகழ்ச்சியிலேயே ஒரு பிரபல பத்திரிகையில ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்கள் விளம்பரம் கொடுக்குறாங்க. அந்த விளம்பரத்துல இந்திய தேசிய கொடி பதிலாக சீன தேசிய கொடியை போட்டிருந்தாங்க. அந்த நிகழ்வை பிரதமர் modi யை குறிப்பிட்டிருந்தாரு. இவங்க பேசக்கூடிய இந்த இடதுசாரி சித்தாந்தம், தமிழ் தேசிய சித்தாந்தம்லாம் எங்க எடுத்துட்டு போகும் அப்படிங்கிறதுக்கு மிகப்பெரிய உதாரணம் என்னன்னா, பிரிவினை பேசக்கூடிய யாசின் மாலிக் அவர்களை நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளரான திரு சீமான் அவர்கள் யாசின் மாலிக்கை கூட்டு வந்து இங்க மேடை போட்டு அவரை பேச வச்சதுதான். தமிழக பாஜக தலைவரான திரு annamalai அவர்கள் அதே பத்திரிகையாளர் சந்திப்புல anand teltumbde அவர்களுக்கும் மிலிந்த் தெல்தும்புடே அவர்களுக்குமான தொடர்பு பற்றியும் மிலிந்த் தெல்தும்புடே அவருடைய வாக்குமூலத்தை பற்றியும் சொல்லியிருப்பாரு. அதாவது மிலிந்த் தெல்தும்புடே அவர்கள் என்ன சொல்லியிருப்பாருன்னா, என்னோட அண்ணனை பார்த்து நான் இன்ஸ்பயர் ஆகி தான் இந்த இடதுசாரி சித்தாந்தத்துக்குள்ளேயும் மாவோயிஸ்ட் அமைப்புக்குள்ளேயும் நான் வந்தேன் அப்படிங்கிறத அதே பத்திரிகையாளர் சந்திப்புல திரு annamalai அவர்கள் மென்ஷன் பண்ணியிருப்பாரு. இதையெல்லாம் வச்சுதான் தமிழக பாஜக தலைவர் திரு annamalai அவர்கள் வந்து anand teltumbde அவர்களை அர்பன் நக்சல் அப்படிங்கிற வார்த்தையை மென்ஷன் பண்ணியிருந்தாரு. இப்படிப்பட்டவரை ஏன் கூட்டு வந்து விகடன் குழுமம், அதாவது ஒரு பாரம்பரியமான ஒரு பத்திரிகை வந்து இவரை கூட்டு வந்து தான் உங்களை வந்து புத்தகம் வெளியிடணுமா அப்படிங்கிற ஒரு கேள்வியை முன் வச்சிருந்தாரு. இப்படி குற்றப்பின்னணி உள்ளவர்களை கூட்டிட்டு வந்து ஒரு புத்தகத்தை வெளியிட வைப்பதும் இங்க உரையாற்ற வைப்பதும் எதை ஊக்குவிக்கிற விதமா இருக்கு அப்படிங்கிறத நிறைய தேசிய சித்தாந்தம் கொண்டவர்கள் சமூக வலைதளங்களில் கேள்வி வைக்கிறாங்க.
Pesu Tamizha Pesuவினுடைய Makkal Foundation மூலமா நம்ம ஒரு மிகப்பெரிய ஒரு பசு சரணாலயம் அமைப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கோம். இந்த பசுக்கள் சரணாலயத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனா நான் ஏதாவது கொடுக்கணுங்கிற எண்ண ஓட்டத்தின் அடிப்படையில் கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளுக்கு மேல நான் கலெக்ட் பண்ண கலை பொருட்கள் அனைத்தையும் விற்று அதன் மூலமாக திரட்டப்படக்கூடிய தொகை என்னவோ அதை இந்த மக்கள் ஃபவுண்டேஷனுக்கு, இந்த பசு சரணாலயம் திட்டத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனாக கொடுக்க போறேன். இந்த பொருட்கள் அனைத்துமே நம்முடைய pesu tamizha pesu அலுவலகத்தில் விற்பனைக்கு இருக்குது. கீழே இருக்கக்கூடிய இந்த கான்டாக்ட் நம்பருக்கு நீங்க கால் பண்ணி இது பற்றின மேல் அதிக விவரங்களை நீங்க தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம மக்கள் ஃபவுண்டேஷனுடைய அக்கௌண்ட் நம்பரை இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். நீங்க நேரடியாக அந்த அக்கௌண்ட் நம்பர் மூலமாகவும் உங்களுடைய கான்ட்ரிபியூஷன்ஸை கொடுக்கலாம். pesu tamizha pesu ஒரு சேனல் கிடையாது, அது ஒரு இயக்கம்னு நான் உறுதியாக நம்புறேன். உங்களுடைய குரலை தான் நாங்கள் ஒவ்வொரு வீடியோலையும் பேசுகிறோம். உங்களுடைய மனசாட்சியை தான் நாங்கள் பிரதிபலிக்கிறோங்கிற ஒரு எண்ணம் எங்களுக்கு இருக்குது. அதே எண்ணம் உங்களுக்கு இருந்ததுன்னா தொடர்ந்து pesu tamizha Pesuவினுடைய முயற்சிகளுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய ஆதரவை இந்த பசுக்கள் சரணாலயம் திட்டத்திற்கும் கொடுக்கணும்னு சொல்லி ரொம்ப தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். உங்களுடைய அன்பாலையும் ஆதரவாலையும் தான் pesu tamizha pesu இயங்கிக்கிட்டு இருக்கு. அதற்கு என்றென்றைக்கும் நன்றி.
ஸோ இந்த குருவோட சேர்ற கிரக இணைவுகள்ல எந்த மாதிரி ஒரு ஜாதகர்களுக்கு பலன் கிடைக்கும்?
பொதுவாக வந்து நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்க விரும்புவாங்க. தனக்கான அங்கீகாரம் வேணும்னு நினைப்பாங்க. ஆளுமை பண்பா இருக்கணும்னு நினைப்பாங்க.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.